ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹலோ ஃபேமிலிஸ், எளிய கப்பல்
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் தெரிஞ்சிருக்குமான்னு தெரில, தமிழ்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சிருக்கும்
ஆனால் எங்களுக்கு சர்ப்ரைஸு. ஸோ வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சர்ப்ரைஸாக தான் இருந்திருக்கும்.
உங்களுக்குமே சர்ப்ரைஸ்.
ஸோ என்னென்ன வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திருநெல்வேலிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ தென்காசிலேருந்து தம்பி தூணினால வீடியோவே எடுக்கல. இப்போ திருநெல்வேலியிலேருந்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ திருநெல்வேலியில் எந்த இடங்கிறது எனக்கு தெரியாது, அண்ணாக்கு அவங்களுக்கு தான் தெரியும். மச்சான் நம்ம கூட இருப்பாப்ப, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் தான் இங்கே திருநெல்வேலியில் அண்ணன் இருக்கா, மச்சான் இருக்காப்புல. அது வந்து எங்களுடைய கல்யாண டயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்து பழக்கம் இருந்தாலும் கல்யாண டயத்தில் எல்லாத்துலேயுமே அண்ணனை பார்த்துருப்பீங்க, ஐ மீன் மச்சானை பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி இங்கே தான் இருக்கும், அவர் கூட தான் இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம்.
நெல்லையானே.
இன்றைக்கி நைட்டு தான் நாங்கள் வந்து வேலூர் போய்கிட்டு போகலான்னு ஒரு டைம் ஆயிடுச்சு. இப்போவே மணி நாலு, இன்னும் ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சோடனே கிளம்பிடுவோம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஈவெண்ட்டுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
காலைல ஒம்பது மணிக்கு வரணுன்ட்டாங்க. நான் எப்போ போய் தூங்குறது, எப்போ ரெஸ்ட் எதுவுமே தெரில.
தெரியலை,
சரி பார்ப்போம் அப்படின்ட்டு, சரி நடக்கிறது நல்லாவே நட நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் தென்காசியில் இருந்தேன், நான் பக்கத்தில் இருந்தனால உடனே முடியாந்தாச்சு. திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். ஸோ இனிமேல் தான் நம்ம வந்து அந்த car ஷாப்புக்கு போக போகிறோம். அண்ணன் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, தமிழ்னு பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
அவங்க அவங்க சேனல் பார்த்து அவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுவோம்.
ஆமாம், நம்ம வீடியோ பார்ப்போம், பார்ப்பீங்க. அண்ணன் வந்து புதுசாக car வாங்க போகிறான், அதுவும் ரெட் கலர்லேயே வாங்க போகிறான். ஸோ நீங்கள் அதான் பார்க்க போகிறீங்க. நம்ம சார்
வா, என்னடி வாடி, மகி வந்திருக்கான் பாருங்க.
யார் வந்திருக்காரு?
இங்கே வா மகி.
மை இங்கே வா, வீடியோக்கு வா,
அப்பா இந்த வந்துட்டார்ல.
உட்காரு. இதில் இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
அப்படி உட்கார் உட்காரு, அப்படி உட்கார்.
யாரு? மகி வந்திருக்காரு. மகி மகி மகியும் இருக்காரு, மகி தர்ஷனும் இருக்காரு. யார் தர்ஷா அது? யாருமா?
சொல்ல மாட்டான்.
அண்ணே கொஞ்சம் உடம்பு சரியில்லை,
அவனுக்கு கொஞ்சம் அதாவது வாமிட் எடுத்துட்டான். ஆப்பிள், பழைய ஆப்பிள் சாப்பிட்டான் போல வீட்டில்.
வாமிட் எடுத்துகிட்டே இருக்கோம் இப்போ வரைக்கும்.
ஃபுல்லாக வாந்தி எடுத்ததும் கிறங்கிட்டான் புள்ள.
இப்போ கொஞ்சம் எலுமிச்சை பழம் கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும்.
என்ன பழம்?
எம் எலுமிச்சை பழம்
என்ன பழம்?
வாங்கி
அப்படியா?
என்னம்மா?
சரி ஓகே. இப்போ வந்து நம்ம car எடுக்கிறதுக்காண்டி மாலை வாங்க போயிருக்காங்க அண்ணே.
என்னடா
நம்ம போய் car எடுக்கிறது, நானும் இன்னும் என்ன காருன்னு தெரில, அன்னைக்கு காமிச்சான். பட்டு
மாலை வாங்கி தரேங்க.
வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டாங்களா? அடே அப்பாக்கு அப்பா கொடு தர்ஷன். சரி ஓகே, நம்ம எந்த கடைன்னு எனக்கு தெரியல, மச்சான் தான் கூப்பிட்டு போவார்.
அண்ணன் அவா கொடுத்துட்டான்.
அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம், சரிங்களா?
ஏன் மாதிரி சுடுது வெயில்.
அன்பாக்ஸ் வீடியோ எடுப்போம்.
பா வா, புரியா அண்ணன்ட்ட புரியாமா?
இப்போ கொஞ்சம் விளாண்டா சரியாயிரும். ஸோ இந்த வண்டி தான் அண்ணன் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. டெலிவரிக்காண்டி வெயிட்டிங்கு. நான் பட் நாளைக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாப்புல வீட்டுக்கு.
ஐயோ, இங்க பாத்துக்கிறீ, வெள்ளை காட்டு.
car எடுக்க போறாங்க அம்மா. என்னம்மா
ஃபைனலி மாலையெல்லாம் போட்டாச்சு அண்ணன் வண்டியில். அண்ணன் அங்கே பேசிகிட்டு இருக்கப்பல, அண்ணன் அண்ணியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒம்பது அப்படி பாரு.
அம்மா இருக்கேன், அம்மா இருக்கேன், அம்மா இருக்கேன்.
உடனே இங்கே கொண்டு இல்லை, நீ எடு வரல, நான் உடைக்கிறேன். நான் உடைக்கிறேன், நான் உடைக்கிறேன், நான் இங்கிட்டு உடைக்கிறேன்.
மகி கையை நீட்டுமா, கையை நீட்டு மகி, நீட்டு.
இங்கே திரும்ப தர்ஷா, மகி இங்கே திரும்ப.
தர்ஷா மகியா இங்க பாரு.
மகி இங்கே பாரு மகி.
நிக்க மாட்டான்.
ஆனா ஸ்க்ரீன்
அது எப்படி அமுக்கணுமா?
ஸ்க்ரீனேவா வாடகை கொடுக்குறாங்க தென்காசி கடையில்.
தர்சனை பாரு, சொக்கிட்டான்.
தர்ஷா சரியா இருமா, ஒன்றும் இல்லை, சரியா?
சிரிமா, ஒன்றும் இல்லை, சரியாயிடும்.
இங்கே வா, சென்டரில் வந்துட்டு இங்கே வா.
ஆச்சு. நம்ம இன்னைக்கு தான் வீடியோ எடுக்கிறோம். நேற்று வந்து தம்பிக்கு ரொம்ப முடியல, ஏன்னு தெரியல, அவனுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. தர்ஷன் தூங்கிட்டானா?
தூங்கல
தர்ஷா, தர்ஷனை காணோம்.
சார், காமி மூஞ்ச காட்டு. இங்கே பாரு, வீடியோவில் மூஞ்ச காட்டு. அங்கே பாரு, அங்கே பாரு. ஏன் செட்டு
ஏழை சார்ஜ் இல்லையா? பாடி பட்டு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய் ஏய் சவுண்டா சொல்லு, நடிப்பான்.
ஹாய் சவுண்டா சொல்லு, சவுண்டா சொல்லு. இங்கே பாரு, சவுண்டா சொல்லு. ஹாய்.
பால் எங்க? பால் பால் காணோம், பால காணோம், காட்டு.
இந்தாங்க போட்டான் கீழே படுத்துக்கோ.
ஏய் ஸோ நேற்று வந்து அக்காவும் மச்சான் car எடுத்தாங்க. நம்ம வீடியோவுமே ஃபுல் ஃபுல்லாக எடுக்க முடியல. தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சோர்ந்து போயிட்டான் புள்ள.
ரொம்ப சரி உடம்பு சரியாமல் போயிடுச்சு. என்னப்பா என்னப்பா என்னப்பா
எப்பயுமே பிரிஸ்காக விளையாண்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பான்.
படு, அப்பா மேலே படுத்துக்கோ.
இப்போ ரொம்ப நேற்று ரொம்ப டயர்டாகிட்டான், ரொம்ப இதாகிட்டான்.
படுத்துட்டு சாஞ்சுக்கோ. ம் படு. ம்
ஹாஸ்பிட்டல், திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் போய் அப்புறம் டானிக்லாம் கொடுத்தாங்க.
இது என்னம்மா, இது என்னம்மா, படுக்கியா?
அப்புறம் நைட்டு வந்து கொஞ்சம் பால் அந்த மாதிரி கொடுத்ததும் கொஞ்சம் சரியாயிடுச்சு.
படு.
அதுக்கப்புறம் பால் குடிச்சுமே நைட்டு வாமிட் எடுத்தான், அந்த பால் பொடி கொடுத்து. அதுக்கப்புறம் லட்சுமி போய் கடையில் போய் பால் வாங்கினாங்க, டீ கடையில் போய் பால் வாங்கிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. இங்கே பாருங்க, அப்போ நம்ம அவனும் பின்னாடி உட்காந்து விளையாட இருக்காங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கோம்.
அம்மா பிச்சு தருது, அம்மா பிச்சு.
இந்த இருக்குடா, இந்த பிச்சு கொடு அவனுக்கு கூட அப்பா பிச்சு தரும். ஸோ வேலூரில் தான் நம்ம இருக்கோம். ஒரு ப்ரமோஷனுக்கு, ஒரு பிரைடல் இன்ஸ்டியூட் ப்ரமோஷனுக்காக தான் நம்ம வந்திருக்கோம்.
நைட்டு வந்தோம். சரி வச்சிடவா?
அது என்னன்னு சொல்லிட்டு கம்மல் வேறு அந்த வந்து உழுதுடும். சரி, கம்மல் வேறு அந்த வந்து உழுது இங்கே மாட்டிட்டு வரேன். ஸோ வேலூரில் தான் ஒரு பிரைடல் இன்ஸ்டியூட் ப்ரமோஷனுக்காக தான் வந்திருக்கோம். வினிஷா, வினிஷா இது எந்த ஊருன்னு தெரியல, பட் ஆனால் வேலூர் தான், விருதாம்பட்டி ஏதோ சம்திங் ஒரு பேர் மாதிரி இருக்கும்.
விருதாம்பட்டியா விருதாம்பட்டி ஏதோ தெரில.
அந்த மாரி தான் நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸில் போடுவோம், பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் எனக்குமே மேக்கப் பண்ணி விட போகிறாங்க போகிறாங்க அதாவது சும்மா நார்மல் மேக்கப் தான் பண்ணி விட போகிறாங்க. ஸோ அது எல்லாமே நம்மளோட சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் வரும். நேற்று வந்து எனக்கு தொண்டை கண்டது தான் மிச்சம். எங்கள் எல்லோரும் கேட்காங்க, அக்கா வீடியோவில் உங்கள் வாய்ஸ் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. நேற்று ட்ராவல் பண்ணிவிட்டு வந்து தொண்டை கட்டிக்கிச்சு சிஸ்டர் அப்படின்னு. அப்படி எங்கே பாருங்க, அப்படியே லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏய், நான் பார்த்துட்டேன் உங்களை. இங்கே பாரு தர்ஷா, ஆமா பார்த்துட்டேன். என்ன பண்ண? ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ.
தர்சானுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப எங்களுக்கெல்லாம் கஷ்டமாகவே இருந்துச்சு.
நல்லா அழுதுட்டு வந்தேன் ஃபுல்லா.
அழுதுட்டு வந்தேன். என்ன பண்ணுறது, திடீர்னு உடம்பு முடியாமல் வந்ததுன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு கோவம் தானே வரும், வேறு என்ன வரும்? திட்டிக்கிட்டே வந்தேன், புலம்பிக்கிட்டே வந்தேன், என்ன பண்ணுறது? ஆப்பிள்
எனக்கு வந்து இங்கேயுமே அப்படிதான். கீரமங்கலத்தில் ஒரு வாட்டி வாமிட் எடுத்தான் பாருங்க, அப்பயுமே எனக்கு அழுக வந்துருச்சு. எனக்கு வந்து இவன் ஏதாவது சேட்டை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, திட்டிட்டு நான் பாட்டுக்கு இருந்துருவேன். எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருந்தான் நேற்று. ரொம்ப அமைதியாக இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எனக்கு நான் மனசுக்குள்ள ஏதாவது சேட்டை பண்ணுறா தர்ஷா, அம்மாவை அடிடா தர்ஷா, அந்த மாதிரிலாம் சொன்னேன் அவனை. இந்த அங்கே பாரு, எனக்கு இந்த மாதிரி பண்ணால் கூட எனக்கு சந்தோஷம் தான் நான் இருக்கேன்.
என்ன அடிக்கும், அடிக்கக்கூடாது. அப்பாக்கு அபா கொடு, அபா கொடு, அபா கொடு.
எனக்கு பாருங்களேன், இப்போ பேசும்போதே எனக்கு கண்ணு கலங்குது.
அது நேற்று அவனை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு நேற்று.
எனக்கு நேற்று ரொம்ப அழுதேன், ரொம்ப ரொம்ப அழுதேன் நேற்று. அது ரொம்ப டயர்டாகி சோர்ந்துட்டான். டாக்டர்கிட்ட கேட்கும்போது எதுவுமே சாப்பிட கொடுக்காதீங்க, ஆப்பிள் வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்டான்.
அடிக்கலாம்
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஆப்பிள் சாப்பிட்டான் தம்பி, வீட்டில் வச்சு ஆப்பிள் சாப்பிட்டான். அந்த ஆப்பிள் வந்து நாள்பட்ட ஆப்பிள் போல் தெரியலை. எங்கள் அம்மாவும் வெட்டி கொடுத்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கேட்கும் போது என்னாச்சுன்னா, என்ன சாப்பிட்டான்னு கேட்கும்போது காலையில் தோசை சாப்பிட்டான் அப்படின்னா வாமிட் எடுத்தானா இல்லை, மதியம் என்ன சாப்பிட்டான், ஆப்பிள் தான் சாப்பிட்டான். ஆப்பிள் எத்தனை சாப்பிட்டோம், ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக வெட்டி கொடுத்தோம் சாப்பிட்டான். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக கொடுக்காதீங்க, எது கொடுத்தாலுமே ஃபுல்லாக கொடுத்துறாதீங்க, சும்மா ரெண்டே ரெண்டு துண்டு குட்டி துண்டு மட்டும் கொடுங்க போதும், ரொம்ப கொடுக்காதீங்க. இப்போ தான் அவனுக்கு சரி, ரெண்டு வயசு ஆகுது, செரிமான சக்தியுமே அந்த அளவுக்கு எந்த குழந்தைக்குமே இருக்காது. ஸோ அதனால் எது கொடுத்தாலும் அளவாக கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு வாட்டி அந்த முழு ஆப்பிள் கொடுக்காதீங்க, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க டாக்டர். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நைட் ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நைட் எத்தனை மணிக்குடா, ஒரு ரெண்டு மணிக்கு எங்கேயும் பால் வாங்கி கொடுத்தோமே தம்பிக்கு.
எங்க ரெண்டு மணிக்கு விரு திருவண்ணாமலை கிட்ட
ஆ திருவண்ணாமலை தான், திருவண்ணாமலை கிட்ட தான். அங்கே வந்து
ரெண்டு மணிக்கெலாம் வந்து க பால் குடித்தான். பால் பன்னெல்லாம் தின்னான்.
கடையில் பால் பொடி இல்லை.
ஸோ அப்போ தான் அவன் இறங்கி நடந்தான்.
ஆமாம்,
எங்களை விட்டு இறங்கி என்னோட தேடி என்னை நான் டீ கடை நிற்கும் போது என்னட்ட வந்தான் நடந்து.
அப்பான்னு சொல்லி பேசுனான்.
அப்போ தான் பேசினான். ஓ ஓகே, நைட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டான், கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே.
ஏ அப்போதான் அப்பா உயிரே வந்துச்சு.
என்னப்பா என்னப்பா அப்போ நார்மல் ஆகிட்டான். இப்போ கொஞ்சம் இப்போ காய்ச்சி படுக்கிறேன்.
அவன் படுக்கணும், படு படு.
என்னப்பா இங்கிட்டு படுக்கவா? சரி படுக்கிறேன், நான் படுக்கிறேன், இங்கிட்டு படுக்கிறேன். இருடா.
எனக்கு இந்த மாதிரி அவன் ஏதாவது எங்களை உயிரை வாங்கினா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு அவன் அமைதியாக இருக்கக்கூடாது, எதுவும் சேட்டை பண்ணாமல் இருக்கக்கூடாது. எனக்கு அந்த மாதிரி ரொம்ப இதாயிடுச்சு நேற்று. ஸோ இப்போ நம்ம car விஷயத்துக்கு வருவோம். car வந்து எடுத்திருப்பாங்க பார்த்தீங்க. எங்களுக்கு ஆக்சுவலி தெ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. அவங்க மச்சான் வந்து லட்சுமண்ட்ட சொல்லியிருந்தாங்க போல், ஃபஸ்ட்டே எடுக்க போகிறோம் எப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் தார் எடுத்திருக்காங்க. தார் நாங்கள் எடுக்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் புது வண்டி புக் பண்ணதுனால வர லேட் ஆயிடுச்சு. செகண்ட் ஹேண்டில் எடுத்துருக்காங்க. புது, அதாவது அதுவுமே புது car தான். என்னடா புது car தான், பார்க்க அப்படியே புதுசு மாதிரியே இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு காரு.
ஆமாம், புதுக்கார் புதுக்கார் தான்.
இதே ரெட் காரு. என்ன சொல்ல, தம்பி வந்து ரெட்டு, அண்ணனும் ரெட்டு.
ரெண்டு பேருமே
ஸோ அந்த மாதிரி ரெட் ரெட் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு,
ஸ்கார்பியோ அண்ட் தார் ரெண்டு பேரும் அப்படியே போடு அரசியல்வாதிங்க தான். அண்ணன் நல்லா கெத்த கீரமாலத்துக்கு போய் அண்ணனு தம்பி போய் இறங்குவீங்க.
நல்லா இருக்கும் வண்டி, பெரிய
என்னடா ஏன் இங்கே போடுறா ராம லட்சுமணன் வராங்கடா, ஏன்
நல்லா இருக்கும் வண்டி, நல்லா இருந்துச்சு, நல்லா புதுசு புது வண்டி.
நல்லாயிருக்கும். தாரு ஸ்கார்பியோ அந்த மாதிரி போய் அதுக்கப்புறம் சுபாஷ் அண்ணனை வந்து ஃபார்ச்சுனர் எடுக்க சொல்லணும், ஒயிட் கலர் எடுக்க சொல்லிடுவோம்.
ஃபார்ச்சுனர் எடுக்க சொல்லணும்.
என்ன ஃபார்ச்சுனர் எடுக்க சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு car கெத்தாயிரும்.
ஆமாம்,
அடுத்து வந்து சிண்டு வந்து பிஎம்டபிள்யூ எடுக்கேன்னு இருக்கான். பிஎம்டபிள்யூ இல்லாட்டி ஆடி எடுக்கேன்னு இருக்கான். அவர் luxury.
எல்லாம் car எடுங்களா.
அதான் எல்லாரும் car எடுத்துட்டு இதாக நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
நேற்று அதான் இங்கே கோயிலுக்கு கூட போக முடியல, சாமி கும்பிட ஹாஸ்பிட்டலு.
கோயிலுக்கே போக முடியல தம்பிக்கு.
ஆனால் கடைசியில் பார்த்தா அண்ணனும் கரெக்டாக ஊருக்கு வரும்போது எல்லாமே ஒன்றா தான் வர மாதிரி இருந்துச்சு. இவனை ஹாஸ்பிட்டலே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
ஆமாம்,
எனக்கு அவ்வளோ பயம்.
நாங்கள் என்ன நினச்சிட்டோன்னா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். கோயில் கூட போக முடியல அந்த டயத்தில். ஸோ ஹாஸ்பிட்டல் அப்படியே போயிட்டோம்.
இவனுக்கு முடியாமல் இருந்ததே எங்களுக்கு அப்செட் ஆயிடுச்சு. அப்படி காலையில் நல்லா தான் வந்தான், தூங்கிக்கிட்டு திருநெல்வேலியில் எந்திரிச்சான் பாருங்க, அப்படியே வாமிட் எடுக்கும்.
ரொம்ப அப்செட் ஆயிரும். ஃபுல்லாக ஆப்பிள் ஃபுல்லாக வாமிட் எடுத்துட்டான். அதாவது ஆப்பிள் சாப்பிட்டதுமே காருக்குள்ளே ஏற்றிட்டோம். சுச்சாவா
சுவிட்ச் ஆயிரு, சரி சுவிட்ச் ஆயிரு, இது ஒன்று கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அது இங்கே இருக்கு, எங்கே இருக்கோம் அப்படின்னா வேலூரில் இருக்கோம்.
காரில் வீடு
இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸோ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கீரமங்கலம் போகிறோம். So Vellore to Keeramangalam travel vlog வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு போகலான்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் போக முடியுமா ஏன்னா அது ரூட்டு மாறுமா இல்லை மாறாதா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல.
பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ போகும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்க, அண்ணா வந்து கார் வாங்கினது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நானும் சிவப்பு கலர் கார் எடுத்திருக்கேன், நான் ஸ்கார்பியோ எடுத்திருக்கேன், அண்ணன் தார் எடுத்திருக்கான். ஸோ நான் வாங்க வேண்டிய காரு எனக்கு கிடைக்கல, ஆனால் அண்ணா கிடச்சிச்சு. ஸோ அது நம்ம கார் தானே, எனக்கு பிடிச்ச கார், அது ரொம்ப பிடிச்ச காரு. நான் ஸ்கார்பியோ வச்சுருக்கேன், அண்ணன் தார் வச்சுருக்கேன். ரெண்டு பேருமே ஒரே கார். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒரு கார் கிடையாது, ஒரே கம்பெனி. பட் அது தார், இது ஸ்கார்பியோ, ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி ஒன்றா கலர் ரெண்டுமே சேம் தான்.
ஃபோர் வீல் டிரைவ், இது two wheel drive.
Two wheel drive. So ரெண்டுக்குமே அதான் டிஃப்ரெண்ட்டு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்ப கிளம்பலான்னு இருக்கோம்.
இங்க பாருங்க, தர்சனுக்கு பாருங்க, காணும்.
சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul.
உங்களுடைய lecturer, பாய்.
பாய்.